மக்களை
வந்தேர் என்று இழிவுபடுத்தும், வந்தேர் என்று இழிவுபடுத்தும் சீமானை கைது செய், சீமானை கைது செய், கைது செய், கைது செய், சாதி போதை தூண்டி விடும், பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு, தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவனுக்கு துப்பாக்கி ஏந்திய
வந்தேர் என்று இழிவுபடுத்தும், வந்தேர் என்று இழிவுபடுத்தும் சீமானை கைது செய், சீமானை கைது செய், கைது செய், கைது செய். சாதி மோதல் தூண்டி பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவனுக்கு துப்பாக்கி ஏந்திய
போலீஸ் பாதுகாப்பு வழங்கு, படை தலைவராக செயல்படும் சீமானை கைது செய், கைது செய், தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவனுக்கு கொலை மிரட்டல் விடும் கூலிப்படை தலைவனை அருந்ததியர் மக்களை வந்தேரி என்று சொல்லும் சீமானை கைது செய், பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு,
போலீஸ் பாதுகாப்பு வழங்கு. கூலிப்படை தலைவராக செயல்படும் சீமானை கைது செய், கைது செய். தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவனுக்கு கொலை மிரட்டல் விடும் தமிழர் மக்களாகிய அருந்ததி மக்களை வந்தேரி என்று சொல்லும் சீமானை கைது செய். பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
விருதுநகர் மாவட்டம் தமிழ் புலிகள் கட்சி ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக தலைவர் புலிகளின் தளபதி அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களை கொலை செய்யும் நோக்கோடு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூலிப்படைகளி கூலிப்படைகளிடம் பேரம் பேசி தலைவர் அவர்களை கொலை செய்யும் நோக்கில் பரவி வரும் வாட்ஸ்அப் செய்தியை வைத்து விருதுநகர் ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக சீமான் அவர்களை கைது செய்ய வேண்டி தமிழ்நாடு முழுவதும் தமிழ் புலிகள் கட்சி சார்பாக மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு கொடுத்து வருகிறோம். அந்த வகையில விருதுநகர ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக இன்று மாவட்ட தலைவர், காவல்துறை தலைவர் அவர்களிடம் மனு அளித்துள்ளோம். இது தொடர்பாக அண்ணன் கலைவந்தன் அவர்கள் உரையாற்றுவார்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக ஒடுக்கப்பட்ட தலைவர்களை குறிவைத்து கூலிப்படைகளை ஏவி கொலை செய்யும் நோக்கோடு கூலிப்படை கும்பலெல்லாம் தமிழகம் முழுவதும் பரவி வருகிறார்கள். இதன் காரணமாக எங்களுடைய தலைவர் அண்ணன் நாகை திருவள்ளுவன் அவர்களை தமிழ் புலிகள் கட்சி தோழர்களை மிரட்டுவது, தலைவர் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூலிப்படைகளை ஏவி அவர்களை கொலை செய்யும் நோக்கத்தோடு பல்வேறு செய்திகளை ஊடகம் மூலமாக, வாட்ஸ்அப் செய்தி மூலமாக நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் பரப்பி வருகிறார்கள்.
அந்த பரப்பி வருவதை உடனடியாக பரப்பி வரும் அந்த கயவர்களை, அந்த குண்டர்களை கைது செய்ய வேண்டும். அவர்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே கைது செய்து குண்டர் தடுப்பு சட்டத்திலே சிறையில் அடைக்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு விருதுநகர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு மனு செய்துள்ளோம். இதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு கண்டிப்பாக சீமான் போன்ற பிரிவினவாத கும்பலை தமிழகத்தில் கைது செய்ய வேண்டும் என்பதை உறுதியாக எங்களிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் காரணமாக வரும் காலத்தில் பிரிவினவாதம் பேசும் சீமான் அவருடைய நாம் தமிழர் கட்சிக்காரர்களை கைது செய்ய வேண்டும் என்பதற்காக நாங்கள் மனு கொடுக்க வந்தோம். காவல்துறை அதிகாரிகளும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களை கைது செய்வோம் என்று எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள், உறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதன் பெயரில் நாங்கள் இவர் இன்றைக்கு காவல்துறை தலைவர்களை சந்தித்து எங்கள் கோரிக்கையை முன்வைத்தோம்.